வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் sakthivel சீரியலில் நடிச்சிட்டு வரவங்க தான் sandhiya அவங்க. இவங்களுக்கு தான் இப்போது சமீபத்தில் முரளின்றவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சுது. இந்த நிலையில் இன்னைக்கு இந்த ஜோடிக்கு reception நடந்திருக்கு. இந்த reception உக்கு அவங்களோட நண்பர்கள் வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பேனர் மாதிரி கொடுத்ததை பார்த்து மாப்பிள்ளை மணமகள் ரெண்டு பேருமே விழுந்து விழுந்து சிரிச்சிருக்காங்க, சாக்காயிருக்காங்க. அப்படி அவங்க என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, ஆர்சிபி இப்போது ரீசெண்டாக ஜெயிச்சிருந்தாங்க, அதையே ஒரு கிஃப்டாக இவங்க கொடுத்துருக்காங்க. வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு தோற்றாலும் ஆர்சிபி போல் முன்னோக்கி செல்ல வாழ்த்துக்கள்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ கிளிப்ஸ் இப்போது ஆர்சிபி ரசிகர்களால் ரொம்பவும் வைரலாக்கப்பட்டு வருது. sandhiya முரளிக்கு எங்களோட வாழ்த்துக்கள். sandhiya அவங்களோட கணவர் முரளி அவங்களோட அம்மா தான் சாந்தி மாஸ்டர். இவங்க reception இல் டான்ஸ் ஆடின வீடியோவும் இப்போது செம்ம வைரல் ஆகிட்டு வருது. இந்த ஜோடிக்கு திரும்பவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.